பகுதி நேர இருபால் ஆசிரியர் பெருமக்களாகிய அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுக்கெல்லாம் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த 4 நாட்களாக நாம் படுகின்ற துன்பங்கள், துயரங்கள் சொல்லில் அடங்காது. ஏனென்று கேட்டால் பொருட்செலவு, காலவிரயம், குடும்பத்தை விட்டு இங்கு சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாமல் அல்லும் பகலும் உறங்குவதற்கூட ஒரு சரியான இடம் இல்லாமல் நாம் அப்படி தங்கிக் கொண்டு பல்வேறு இன்னல்களை, கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். காரணம், இந்த ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகம் தேர்தல் அறிக்கை எண் 181 மாண்புமிகு முதல்வர் அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பகுதி நேர ஆசிரியர்களை பணி நிரந்தரம் செய்வோம் என்று வாக்குறுதி கொடுத்தார்கள். இவர் மட்டுமல்ல, 2016 முத்தமிழ் அறிஞர் டாக்டர் ஐயா அவர்களும் கொடுத்தார். 2019 பாராளுமன்ற தேர்தலிலும் இதே வாக்குறுதி கொடுத்தார்கள். அதே போன்று கடந்த சட்டப்பேரவை தேர்தல் 2021 மாண்புமிகு முதல்வர்கள் இதே தேர்தல் அறிக்கையை கொடுத்தார்கள். தொடர்ந்து 3 தேர்தலில் தேர்தல் அறிக்கை கொடுத்த காரணத்தினால் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நாம் இவர்கள் செய்வார் என்று இவர்களை நம்பி இத்தனை ஆண்டுகளாக நாம் பணியாற்றி கொண்டு வந்து விட்டோம். இப்பொழுது வேறொரு சூழல் ஏற்பட்டுள்ளது. தொடர்ந்து நாம் பல மாதங்களாக மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர், அதே போன்று மாநில கல்வி உயர் அதிகாரிகள், டைரக்டர், SPD மற்றும் செக்ரட்டரி போன்ற பல்வேறு உயர் அதிகாரிகளை சந்தித்து மனு கொடுத்து, கோரிக்கை மனு கொடுத்து எல்லாம் கேட்டதற்கு படிப்படியாக செய்கிறோம், கண்டிக்க நம்பிக்கையாக இருங்கள், பணிநிரந்தரம் செய்துவிடுவோம் என்று நமக்கு ஒரு பொய்யான நம்பிக்கையை கொடுத்து இத்தனை மாதங்களாக, இத்தனை ஆண்டுகளாக, கிட்டத்தட்ட திமுக ஆட்சி பொறுப்பேற்று 4 ஆண்டுகளை கடந்து விட்ட நிலையிலும் கூட இந்த ஆரம்பத்தில் சொன்ன அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாமல் பொய் சொல்லி நம்மளை எல்லாம் ஏமாற்றி விட்டார்கள். அதை உணர்ந்து கொண்டு இந்த காலகட்டம் தான் சரியான காலகட்டம். கண்டிப்பாக இந்த ஒரு 3 மாதத்திற்குள் கண்டிப்பாக உறுதியான ஒரு நடவடிக்கை இந்த அரசிடமிருந்து நாம் பெறவில்லை என்றால் இனிமேல் எப்பொழுதுமே கண்டிப்பாக பணிநிரந்தரம் என்பது ஒரு பகல் கனவாக, ஒரு காணல் நீராக போய்விடும். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது கோல்டன் பீரியட் என்று சொல்வார்களே, சரியான காலகட்டம். திட்டமிட்டு செயல்பட வேண்டும். இந்த கூட்டம் மட்டும் போராது, பெருந்திரள் கூட்டம், 12,000 ஆசிரியர்கள் கண்டிப்பாக இங்கே வர வேண்டும். வந்தால் ஒரு நாள் 2 நாளிலே நாம் எதிர்பார்த்த தீர்வு இந்த அரசிடமிருந்து கண்டிப்பாக பெறப்படுவோம். அதிகாரிகள் சொன்னாலும் கூட இதே நிலையிலிருந்து பணி நிரந்தரம் பெற முடியாது என்று சொன்னாலும் கூட நமக்கு வாக்குறுதியை கொடுத்தது மாண்புமிகு முதல்வர் அவர்கள். அதனால் அவர்கள் நினைத்தால், மாண்புமிகு முதலமைச்சர் நினைத்தால், மாண்புமிகு துணை அமைச்சர் நினைத்தால், மாண்புமிகு கல்வி அமைச்சர் நினைத்தால் ஒரு நொடி பொழுதில் நமது தலையெழுத்தை மாற்றக்கூடிய சக்தி அவர்களிடத்திலே உள்ளது. எம்பவர் என்று சொல்வார்களே, அதிகார சக்தி அவர்களிடத்திலே உள்ளது. ஒரு நொடி பொழுதில் நம்மளை உண்மையாலுமாக நம் தலையெழுத்து விதியை மாற்றி பணி நிரந்தரம் செய்கின்ற சக்தி ஆற்றல் அவர்களிடத்தே உள்ளது. ஆதலால் எந்த ஒரு நம்பிக்கையும் நாம் இழக்க வேண்டாம். அதிகாரிகள் சொன்னாலும் கூட கண்டிப்பாக முதல்வர் நினைத்தால் அந்த நிலை எட்டப்படும். அந்த நம்பிக்கையில் நீங்கள் எல்லாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டால், கண்டிப்பாக வாட்ஸ்அப் குழுக்களே உங்கள் ஆடியோவை டெக்ஸ்ட் பதிவு மூலமாக இந்த போராட்ட களத்துக்கு தமிழகத்தில் உள்ள 38 மாவட்டத்தில் இருந்து 12,000 ஆசிரியர் பெருமக்களை இந்த இடத்திலே கூட வைக்க வேண்டும். இந்த இடத்தில் கூடினால் ஓரிரு நாட்களில் கண்டிப்பாக நாம் எதிர்பார்க்கின்ற அந்த வெற்றி கிடைத்தே தீரும். அதற்கு நீங்கள் எல்லாம் ஒத்துழைக்க வேண்டும். இப்பொழுது 4 நாட்களாக வந்து கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றீர்கள். அந்த ஆசிரியர் பெருமக்களுக்கு ஒருங்கிணைப்பு குழுவின் சார்பாக நன்றிகளை உங்கள் பொற்பாதங்களில் சமர்ப்பிக்கிறோம். அது மட்டும் போகாது, கண்டிப்பாக பெருந்திரள் கூட்டம் மட்டும், அதே போன்று தொடர் முயற்சி, தொடர் போராட்டம், ஒரு நாள் கூட பிரேக் ஆகக்கூடாது. எத்தனை நாட்கள் ஆனாலும் சரி, தொடர் போராட்டம், பெருந்திரள் கூட்டம், அந்த கூட்டமும் அந்த தொடர் முயற்சியும் வெற்றியை கண்டிப்பாக நம்மிடத்தை கொண்டு சேர்த்தே தீரும். ஆனால் நீங்கள் எந்த ஒரு தயக்கமும் அச்சமும் பட வேண்டாம். ஒருங்கிணைப்பு குழு உங்களோடு கைகோர்த்து போராட்ட களத்தில் முன்கள பணியாளர்கள் நிற்போம். எங்கள் மீது வழக்கு பதிந்தாலும் சரி, ரிமாண்ட் செய்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த போராட்ட களத்தை விட்டு புறந்தள்ளி ஓட மாட்டோம். அந்த தைரியம் எங்களுக்கு வர வேண்டும் என்றால் நீங்கள் எல்லாம் எங்களோடு கரம் கோர்த்து எங்களோடு பயணித்தால் மட்டும்தான் அந்த வெற்றி. அதனால் தயவு செய்து இப்பொழுதிலிருந்து அந்த பதிவுகளை வாட்ஸ்அப் குழுக்களில் போடுங்கள். அது குரல் பதிவோ டெக்ஸ்ட் பதிவோ கண்டிப்பாக போடுங்கள். ஏன் என்று கேட்டால், இந்த போராட்ட களத்திலே நமக்காக குரல் கொடுத்த ஒரு ஆசிரியர் இறந்து விட்டார். திருவண்ணாமலையில் வந்த நமது உடன்பிறவா சகோதரர் ஆசிரியர் இறந்து விட்டார். அந்த அவல நிலை எதனால் நினைத்து பாருங்கள். இந்த அரசு கொடுத்த வாக்குறுதியை பணி நிரந்தரத்தை செய்திருந்தால் அந்த ஆசிரியர் இருந்திருப்பாரா? சற்று சிந்தித்து பாருங்கள். அவர்களுக்கு ஒரு குடும்பம், 2 குழந்தைகள், ஒரு ஆண் குழந்தை பெண் குழந்தை வச்சு எப்படி சமாளிப்பார்கள்? இதையெல்லாம் இந்த அரசு அதிகாரிகள் சிந்திக்க வேண்டாமா? இறந்து 2 நாட்கள் ஆகிவிட்டது. அந்த பாடி கூட இந்த மார்ச்சுவரியில் இருக்கிறது. அதை கூட இன்னும் உடல் கூறாய்வு செய்ய விடவில்லை. ஏனென்றால் அவருடைய கோரிக்கை, அவர் அந்த மனைவிக்கு அரசு வேலை வாய்ப்பு வேண்டும், அந்த நிதி, குடும்பத்துக்கு நிதி வேண்டும், அதே போன்று விபத்து காப்பீட்டு நிதி வேண்டும் என்று கோரிக்கைகளை வைக்கின்றார்கள். இன்னும் அந்த அரசாகட்டும் அதிகாரிகளாகட்டும் அதை துளி கூட சட்டம் பண்ணவில்லை. அந்த குடும்பம் இன்னும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றது. 2 நாட்களாக அந்த பூத உடல் அந்த மார்ச்சுவரியில் இருக்கிறது. இந்த அவல நிலையெல்லாம் ஏன் சற்று சிந்தித்து பாருங்கள். கொடுத்த வாக்குறுதியை தான் கேட்கிறோம். புதிதாக எந்த சலுகையும் நாம் கேட்கவில்லை. 4 ஆண்டுகளுக்கு முன் அவர் கொடுத்த அந்த வாக்குறுதியை தான் கேட்கிறோம். நம் வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்கத்தான் கேட்கிறோம். நாம் ஒன்றும் வேற ஒன்றும் லட்சக்கணக்கில் ஒன்றும் கேட்கல. ஒரு குடும்பம் வாழ்வதற்கு என்ன தேவையோ அந்த அடிப்படை வசதி கூட இல்லாமல் வாரத்திற்கு 3 அரை நாட்கள் பணி, மே மாதம் சம்பளம் இல்லை. 14 ஆண்டுகளாக இவ்வளவு பெரிய கஷ்டத்தை அனுபவித்து வந்து கொண்டிருக்கின்றமே. எந்த IAS அதிகாரி ஆகட்டும், எந்த அதிகாரி ஆகட்டும், யாராவது உணர்ந்திருப்பார்களா? அந்த வலி வேதனை யாராவது உணர்ந்திருப்பார்களா? இவர்கள் ஒரு 12,000 இப்போ இருக்கின்ற ஒரு பொருளாதார சூழ்நிலையில் குடும்பத்தை தாட்ட இயலுமா? சிந்திக்க வேண்டாமா? அவர்கள் நமது கஷ்டத்தை சிந்திக்கவில்லை. ஆதலால் அந்த அவர்களை திரும்பி பார்க்க வேண்டும் என்றால் நமது பெருந்திரள் கூட்டம், நமது நம்பிக்கை தான், பெருந்திரள் கூட்டம் தான், தொடர் போராட்டம் தான் வெற்றி கொடுக்கும். ஆதலால் அன்பு சகோதர சகோதரிகளே, எவ்வளவு கஷ்டம், 14 ஆண்டுகளாக கஷ்டப்பட்டு விட்டோம். மே மாதம் 14 ஆண்டுகள் சம்பளம் இல்லை.
ஏங்க அப்புறம் கொடுங்க.
வாரத்திற்கு 3 அரை நாட்கள் பணி, மீதி நாட்களில் வேலை செய்வது இல்லை. வேலை யார் கொடுப்பார்கள்? இதெல்லாம் அரசிற்கு தெரியாதா? நினைச்சு பாருங்கள். GO 177 போட்டு நம்ம வாழ்வாதாரத்தையே வீண் பண்ணி விட்டார்கள் 14 ஆண்டுகள். சொல்லுங்கள், யாராவது கேட்டா இதை உண்மையாலுமே இந்த அவல நிலையை கேட்டா உண்மையாலுமே வந்து சிரிச்சுட்டு போயிடுவாங்க. அவ்வளவு ஒரு வலியும் வேதனையும் இருக்குது. நினைச்சு பாருங்க. நாம போராடுவதற்காக காவல்துறை ஆணையரிடம் ஒரு மாதமாக லெட்டர் கொடுத்து 3 முறைக்கு முன் நேரில் வந்து ஒருங்கிணைப்பாளர் ஆஜராகி சொல்லிவிட்டு தான் சென்றிருக்கிறோம். சரி, கூடுங்கள், 1 மணி நேரம் வாய்ப்பு தருகிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் என்ன செய்தார்கள்? முதல் நாள் சாயந்தரம் ஊரிலேயே அரெஸ்ட் பண்றாங்க, வந்த இடத்துல அரெஸ்ட் பண்றாங்க, சாப்பிடுற இடத்துல அரெஸ்ட் பண்றாங்க, 4 பேர் பீச்சுக்கு போனா அரெஸ்ட் பண்றாங்க. என்ன சொல்லுங்க பார்க்கலாம். எங்களுடைய கஷ்டங்கள் வேதனையை சொல்லக்கூட இந்த ஆட்சியில் முடியவில்லை என்றால் என்ன ஒரு ஜனநாயகம் சொல்லுங்க பார்க்கலாம். நான் என்ன வேணும்னா இது பண்றோம்? அறவழியில் போராடி கொண்டிருக்கின்றோம். 14 ஆண்டுகளாக அறவழியில் போராடுகிறோம். யாராவது போராடுவாங்களா? ஏதாவது சட்டத்தை மீறி என்றைக்காவது செய்திருக்கிறோமா? நாங்கள் ஆசிரியர் அல்லவா? காவல்துறை கட்டுப்படுகிறோம், அரசுக்கு கட்டுப்படுகிறோம். அப்பொழுது நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? எங்களை ஏமாற்றுவதா? ஒரு ஆசிரியர் இனத்தை என்னங்க, ஒரு ஆசிரியர் இனத்தை ரோட்டில் வந்து போராட இடுவது ஒரு நல்ல அரசா? சற்று சிந்தித்து பாருங்கள்.
ஆசிரியர் பெருமக்களை கல்வி அறிவிக்கிற இறைவன் என்று சொல்கிறார்கள். அந்த ஆசிரியர் பெருமக்களை நடு ரோட்டில் வெயிலில் வேதனையில் ஒரு மண்டபத்தில் அடைத்து இரவில் கொண்டு வெளியில் விடுகிறீர்கள். அப்படியெல்லாம் விட்டுதான் அந்த ஆசிரியர் இறந்து விட்டார். பாவம், நினைச்சு பாருங்க. இந்த அவல நிலை யாரால் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த நம்பிக்கையும் இழக்காதீர்கள். கொடுத்த வாக்குறுதியை கேட்கிறோம், தைரியமாக தட்டி கேட்கிறோம், உரிமையோடு தட்டி கேட்கிறோம், ஒட்டுமொத்த குரலாக ஒலிக்கிறோம். பயப்பட வேண்டாம். உங்களிடத்திலே இந்த ஒருங்கிணைப்பு குழு நிர்வாகிகள் கண்டிப்பாக உங்களுக்கு முன்கள பணியாளர்களாக இருப்பார்கள். எந்த பாதிப்பு வந்தாலும் நாங்கள் தாங்கிக் கொள்வோம். அதை மீறிதான் உங்களுக்கு வரும். அந்த தைரியம், அந்த தெம்பு உங்களிடத்தில் வர வேண்டும். நீங்கள் கூட்டமாக இருக்கிறேன் என்று சொன்னால்தான் நாங்கள் முன்னணி போய் சென்று எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுத்து சென்று விட்டு கொண்டு இருப்போம். அதனால் நீங்கள் எங்களோட கரம் கோர்க்க வேண்டும். அது இந்த கூட்டம் மட்டும் வராது, பெரும் தூரம் கூட்டம் வந்தால் ஓரிரு நாட்களிலே நமது வெற்றி வாங்கிவிடுவோம். அந்த நம்பிக்கையை வைத்துக் கொள்ளுங்கள். அதால் இன்றிருந்தே முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு அவலை நிலை போக்க வேண்டும் என்றால் அதிகாரிகள் இல்லை. நமக்கு தேர்தல் வாக்குறுதி கொடுத்தது மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு கல்வி அமைச்சர். ஆதலால் அவர்களுக்கு நாம் கேட்போம்.
நாளைக்கு இங்கிருந்து பேச சொல்லுங்க.
அதனால் நம்பிக்கை இழக்க வேண்டாம். தொடர் போராட்டம் செய்வோம், சரிங்களா? தொடர்ந்து போராட்டம் செய்வோம். அதனால் எந்த பிரேக்கும் இல்லை. தயவு செஞ்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். முன்களத்துல முன்கள பணியாளர் ஒருங்கிணைப்பாளர் நாங்கள் இருக்கிறோம், சரிங்களா? எங்களை ரிமாண்ட் செஞ்சாலும் சரி, கைது செஞ்சாலும் சரி, எந்த சட்ட நடவடிக்கை தான் நாங்கள் ஃபேஸ் பண்றோம், சரிங்களா? துணிச்சு தான் இங்க நிக்கிறோம், துணிச்சு தான் இந்த இடத்துல நிக்கிறோம். அதனால நீங்க பயப்படவே வேண்டாம், அச்சப்பட வேண்டாம். ஏற்கனவே 3 வழக்கு போட்டாங்க, போடுங்க, பாத்துக்கிறோம், போடுங்க. நாங்க என்ன தப்பு செஞ்சோம்? சட்டத்தை மீறி இதை செஞ்சோமா? எங்க வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க, எங்க வாழ்வாதாரத்தை மீட்டெடுக்க தான் நாங்கள் இப்படி போராடி கொண்டிருக்கிறோம் 14 ஆண்டுகளாக. இதை கூட செய்ய இந்த காவல்துறையினரும் இந்த அரசும் எங்களுக்கு வழிவிடவில்லை என்றால் எப்பொழுதுதான் தீர்வு ஏற்படும் சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆதலால் பெருந்திரள் கூட்டத்தை கூட்ட வேண்டிய பொறுப்பு உங்களிடத்தில் இருக்கிறது.
நாளைக்கு.
நாங்களும் கண்டிப்பாக அதுக்காக பணி செய்கிறோம். தொடர்ந்து போராட்டம் நடக்கும். நாளைக்கும் இதே இடத்திலே, டிபி இடத்திலே, டிபி வளாகத்துக்கு முன்னாடி
நேரடி முதல்வருக்கு போய் தெரிவிக்கணும்னா என்ன பண்ணணும் அதை சொல்லுங்க. சும்மா எல்லாம் வந்து உட்காந்து எல்லாம்
பண்ணுவோம். இங்க பாருங்க,
ஒரு நிமிஷம், முதல்வர்
முதல்வருக்கு தெரிவிக்கிறதுக்கு என்ன
இங்க பாருங்க,
இல்ல, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார்,
வழி அதை பண்ணுங்க.
பேசுங்க தோழரே, தோழரே பேசுங்க.
ஒரு நிமிஷம். அதான் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், தயவு செய்து சார், நீங்க கேக்குற, நீ ஐயா, ஐயா, நீங்க கேக்குற கேள்வி பதில்.
சும்மா பேசிட்டு உட்காந்து உட்காந்து காவல்துறையும் வந்து நம்ம கூட சப்போர்ட் தான் சார் பண்ணுவாங்க. நம்மள வந்து கொம்பு அடிச்சு தொத்த மாட்டாங்க சார். நம்மள அடிச்சு யாரும் தொத்த போறது இல்லை.
இல்ல இல்ல இல்ல, மன்னிக்கிறேன், ஐயா, ஒரு நிமிஷம், நீங்க கேக்குற பதில்
நம்மளும் அமைதியாக உட்கார வச்சுருப்பாங்க. அவங்களும் மனுஷால் தான், நமக்காக அவங்களும் ஃபேவரா தான் இருக்கிறாங்க. சொல்லுங்க, இப்படி இருந்தா என்ன சார் பண்றது?
வெளியே ரொட்டீனா போச்சு.
அப்புறமா?
இல்ல, நீங்க கேக்குற கேள்வி நான்.